Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். சீடர்களை பார்த்து, நான் உங்களை ஊழியத்திற்காக அனுப்பின போது நீங்கள் பணப்பையோ தடியோ மாற்று வஸ்திரங்களோ எடுத்து செல்ல வேண்டாம் என்று சொல்லியிருந்தேன். நீங்களும் அந்த பிரகாரம் கடந்து போனீர்கள். அப்படி போன காலத்தில், ஒன்றுமில்லாமல் போன காலத்தில் உங்களுக்கு ஏதாவது குறை இருந்ததா அல்லது உங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படாமல் போனதா என்று கேட்டார். அவர்களோ, நாங்கள் எதுவும் எடுத்து செல்லாமல் இருந்த காலத்திலும் எங்களுக்கு ஒரு குறையும் இருக்கவில்லை, எல்லா தேவைகளும் அதன் அதன் காலத்தில் சந்திக்கப்பட்டது என்று சொன்னார்கள். பிரியமானவர்களே, தன்னுடைய மரணத்திற்கு முன்பாக சீடர்களிடத்தில் பேசின வார்த்தையில் மிக முக்கியமான வார்த்தை இது. ஏன் அதை கேட்கிறார் என்றால், கடைசி வரைக்கும் தேவனை சார்ந்து வாழக்கூடியவர்களுக்கு தேவன் பந்திகளை ஆயத்தம் செய்கிறவர், வழிகளை திறக்கிறவர், தேவைகளை சந்திக்கிறவர், கண்ணீரை துடைக்கிறவர், அதிசயமாய் அவர் நம்மை நடத்துகிறவர். வெறுமையிலிருந்து இந்த உலகத்தை படைத்தவர், தனிமையில் இருந்தவனுக்கு அருகில் வந்து காட்சி கொடுத்து, தரிசனங்களை கொடுத்து, தைரியப்படுத்தி தொடர்ந்து முன்னேறி செல்வதற்கான வழி வாசல்களை திறந்து கொடுத்த ஆண்டவர். இந்த நாளிலும் எத்தனையோ பேர் நம்மை சூழ்ந்திருந்தாலும் நம்முடைய இருதயம் ஏதோ ஒரு இழப்பின் நிமித்தம், ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது, கலங்கிக் கொண்டிருக்கிறது.
யாரிடத்திலே போய் என் வேதனையை சொல்லுவேன் என்கிறதான உணர்வுகளோடும் நினைவுகளோடும் கூட சில வேளைகளிலே நீங்கள் காணப்படலாம். வேலை செய்து கொண்டிருக்கிறவர் சொல்லுகிறார், இனம் புரியாத ஒரு கலக்கம், என்ன என்று விவரித்து சொல்ல முடியாத ஒருவித உணர்வினால் நான் அலக்களிக்கப்படுகிறேன், எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். பிரியமானவர்களே, உலகம் முடியும் வரை எந்நாளும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சீடர்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார். கடைசி வரை நம்ம கூட இருக்க போகிறது ஆண்டவர் தான். இந்த உலகத்துல யாரை அதிகமாய் நேசித்தாலும், எதை அதிகமா உயர்வா நினைத்தாலும், சில நேரங்கள்ல அது நம்மை விட்டு கடந்து போகலாம், அது எடுத்து கொள்ளப்படலாம். வேதத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, 969 வருஷம் வரைக்கும் மனுஷன் வாழ்ந்திருக்கிறான். எல்லாருமே தண்ணீரினால் இந்த உலகம் அழிக்கப்படுவதற்கு முன்பாக 900, 800 அப்படி வருடங்கள் மனுஷர்கள் பூமியில வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த காலத்துல வெறும் 365 வருடங்கள் தான் ஏனோக்கு வாழ்ந்திருக்கிறார். ஏனோக்கு மரணத்தை காணாதபடி அவர் உயிரோடு கூட விண்ணகத்திற்கு, தேவனுடைய சமூகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். அந்த காலத்தில் அவருடைய மனைவி, பிள்ளைகள் நிச்சயமாக துக்கப்பட்டிருப்பார்கள். ஏன் ஆண்டவரே, இந்த குறுகிய காலத்துக்குள்ள எங்கள் கணவரை எடுத்துக்கொண்டீர் என்று கூட கேட்டிருக்கலாம், புலம்பியிருக்கலாம். ஆனா ஏன் அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்பதான சத்தியம் அந்த காலத்துல சிலருக்கு புரியாமல் இருந்திருக்கலாம். ஆனா வேதத்துல ஏன் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்பதை குறித்து ஞானாகமம் 5ஆம் அதிகாரம் என்று நினைக்கிறேன், அல்லது 4ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நேர்மையான ஒரு மனிதன் வாழ்ந்தான்.
அவர் கடவுளோடு கூட வாழ்ந்தார். அவரை ஆண்டவர் எடுத்துக்கொண்டார். ஏன் அவரை எடுத்துக்கொண்டார் என்று சொன்னால், ஒன்றாவது தீமை அவரை வழி தவறி போக விடக்கூடாது என்பதற்காக எடுத்துக்கொண்டாராம். தீமையில அவருடைய பரிசுத்தம் இழந்து போயிடக்கூடாது என்று எடுத்தார் என்றும், இரண்டாவது எழுதப்பட்டிருக்கிறது, அவர் எடுத்துக்கொண்டது நிமித்தமாவது அக்கிரமத்தில் வாழக்கூடியவர்கள், தெய்வ பயம் இல்லாமல் வாழக்கூடியவர்கள், பரிசுத்தம் இல்லாமல் வாழக்கூடியவர்கள், தேவனை தேடாதவர்களுக்குள்ள ஒரு தெய்வ பயம் உண்டாக வேண்டும். அவர்களும் இந்த உலகத்துல இனி வருகிற காலத்துல ஏனோக்கை போல கடவுளோடு சஞ்சரிக்க வேண்டும் என்கிற உணர்வு உண்டாக வேண்டும் என்று எடுத்துக்கொண்டாராம். ஆண்டவர் சில காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கும் போது அதை ஏற்றுக்கொள்வதற்கு கடினமாய்த்தான் இருக்கும். ஆனாலும் தேவ சித்தம் என்று வரும்போது அதற்கு நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்துதான் ஆக வேண்டும். அன்னை மரியாவுக்கெல்லாம் இயேசுவ கர்ப்பந்தரித்த காலத்திலிருந்து சிலுவை மரணம் வரைக்கும், அவருடைய உயிர்த்தெழுதலின் நாள் வரைக்கும் அவங்க இருதயத்தை பாதிக்கிற மாதிரியான அநேக காரியங்கள் நடந்தது. ஆனா இயேசுடைய உயிர்த்தெழுதலும் அவருடைய விண்ணேற்பும் அவர் பரிசுத்த ஆவியானவரை ஜனங்கள் மீது பொழிந்தருளினதும் அவங்கள ஒரு விதத்தில் ஆறுதல் படுத்தினது. அதற்கு பிறகு இயேசு பாடுபட்டார், மரித்தார் என்கிறதான துக்க உணர்வல்ல, தேவனுடைய மகிமையும் தேவனுடைய அதிசயங்களும் விளங்கும்படி ஆண்டவர் உயிரோடு எழுந்தது அது எல்லாருக்கும் இந்த உலகத்துக்கே இரட்டிப்பான ஆசீர்வாதம் என்பதை அவர்கள் உணர்ந்தபோது, பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் ஜனங்கள் மீது பொழிந்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிற கூட்டத்தில் இருந்து அன்னை மரியாவும் ஜெபித்தார்கள். எல்லாரும் பாடுகளை, உபத்திரவங்களை, இழப்புகளை சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்வார்கள் என்று சொல்ல முடியாது. ஆனாலும் தேவ சித்தம் என்று வரும்போது என்ன செய்ய, ஆண்டவருக்கு விருப்பமாயிருந்தது, அதனாலே எங்கள் நடுவிலிருந்து எடுத்துக்கொண்டார் என்று தேற்றிக் கொள்ள வேண்டியதுதான். இனி நமக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கிறது. இனி நான் கடந்து போக வேண்டிய பாதைகள், அதில் நான் எப்படி கடந்து போவேன் என்று யோசிக்காம ஆண்டவர் வழி காட்டுவார், வழிகளை திறப்பார், நிச்சயமாய் உங்களை தம்முடைய கரத்தினாலே தாங்குவார். 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 3 முதல் உள்ள வசனத்தை ஒரு முறை எடுத்து வாசித்து பாருங்கள். அவர் சகலவித ஆறுதலின் தேவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர் கொடுக்கிற ஆறுதலினாலே நாங்கள் அநேக துன்பங்கள் மத்தியில ஆறுதல் அடைந்தோம். தேவனே எங்களை கைவிட்டு விட்டாரோ என்று நாங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு எங்கள் வாழ்க்கையில மரணமே சம்பவிக்கக்கூடிய நிலைக்கு, அதாவது இனி மரணம்தான் என்று நாங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு பாடுகள் வழியாய் கடந்து சென்றோம். அந்த பாடுகள் மத்தியில ஆண்டவர் எங்களை பலப்படுத்தினார். நாங்கள் தைரியமாய் இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்லுவோம், அவர் ஆறுதல் தருகிற தெய்வம். அவரால நாங்கள் ஆறுதல் அடைந்திருக்கிறோம். மரணத்துக்கு நேராக கடந்து சென்ற எங்களை வாழ்வின் வழியில கடைசி நிமிஷத்துல கைதூக்கி எடுத்து நடத்தினார். நாங்கள் பெற்ற ஆறுதலின் நிமித்தம் தைரியமாய் ஜனங்களுக்கு சொல்லுவோம், உங்களுக்கும் ஆண்டவர் ஆறுதலை தருவார். எத்தனையோ இழப்புகள், தோல்விகள், நஷ்டங்கள் மத்தியில தான் ஆரம்ப கால ஊழியம் இருந்தது. அந்த காலத்துல இதோட இவர் ஊழியத்தை விட்டு விடுவார் என்று கூட பலர் சொல்லிக் கொண்டார்கள், பேசிக்கொண்டார்கள். சில நேரங்கள்ல கடவுளை விட்டு அகன்று போய்விடுவான் என்று உலகம் நினைக்கிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில தடுமாற்றங்கள் வரலாம், நெருக்கடிகள் வரலாம், சோதனைகள் வரலாம். அந்த காலத்துல தான் நம்முடைய இருதயத்தை கிறிஸ்துவுக்குள்ள திடப்படுத்தி கொண்டு ஆண்டவருக்காக இன்னும் விசுவாசத்தோடு வாழ்ந்து முன்னேறி செல்ல நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். உள்ளம் கலங்க வேண்டாம் என்றுதான் தன்னுடைய சீடர்களை பார்த்து சொன்னார். ஒருவேளை கலக்கத்துக்குரிய காலம் இருக்கிறதா இருக்கும் என்று சீடர்கள் நினைத்துக் கொண்டார்கள்.
சில நேரங்கள்ல அப்படிதான் நாமும் கலங்கி கொண்டிருக்கிறோம். என்ன செய்வேன், யாரிடத்தில் போவேன், யார் மூலம் எனக்கு ஆறுதலை கர்த்தர் தருவார் என்றெல்லாம் யோசிக்கலாம். நீங்கள் இனி தனி நபர் அல்ல. உங்களை சார்ந்திருக்கிறவர்கள், உங்களை நம்பியிருக்கிறவர்கள், உங்களுக்கு பிரியமானவர்களை ஆறுதல் தர பிரயாசப்படுகிறவர்கள் அத்தனை பேரையும் மனதில் வைத்து இந்த இழப்புகளை, இந்த தோல்விகளை, இந்த நஷ்டங்களை பொறுத்து கொள்ளுங்கள். இதுக்கு மேல எதுவும் சொல்ல இல்லை. காரணம், நம்முடைய பாதிப்புகள் நம்முடைய இருதயத்திலிருந்து நம்மை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது என்பது உண்மை. யாராலும் உங்களுக்கு வார்த்தையால ஆறுதலை கொண்டு வர முடியாத அளவுக்கு நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம். தேவன் உங்களை ஆறுதல் படுத்துவார். தேவன் உங்களுக்கு வழிகளை திறப்பார். நான் விசுவாசத்தோடு உங்களுக்கு சொல்லுகிறேன், தேவன் உங்களை பலப்படுத்துவார். சில தோல்விகளை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாதுதான். யோபு சாதாரணமாக எடுத்துக்கொண்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனாலும் உள் மனசுல நிச்சயமாய் அந்த வேதனை இருந்திருக்கும். 10 பிள்ளைகள் ஒரே நேரம் இறந்து போவதும், ஆஸ்திகள் எல்லாம் சூறையாடப்பட்டு ஒரு வழியும் இல்லாமல் நிற்கும் போது கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் என்று சொன்னாலும் கூட அதுக்கு பின்னால வலி நிறைந்த வார்த்தைகள் அது என்பதை உணர முடியும். ஆனாலும் கர்த்தர் அவர் சார்ந்திருந்ததுனால அவர் இழந்தவைகளை பெற்றுக்கொண்டார். கர்த்தர் இழந்த சமாதானத்தை, இழந்த ஆறுதலை, இழந்த சந்தோஷத்தை எந்த வழியா தருவார், எப்படி தருவார் என்று நான் சொல்வதற்கில்லை. அது அவருடைய இருதயத்தில் இருக்கிற ரகசியம். அதை அவர் ஏற்ற வேளையிலே வெளிப்படுத்துவார். ஒப்பு கொடுக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் ஆராய்ந்த முடியாத பெரிய காரியங்கள், எண்ண முடியாத அதிசயங்களை செய்கிறவர். எங்க வாழ்க்கையில நாங்கள் பெரிய பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறோம். அதுல ஆண்டவர் எங்களை ஆறுதல் படுத்த இறங்கி வருவீராக என்று உம்மை நோக்கி பார்க்கிறோம். வனாந்தரத்துல தன் பிள்ளைக்காக கண்ணீர் விட்ட ஆகாருக்கென்று இறங்கி வந்த தெய்வம் அவளோடு பேசி அவளையும் பிள்ளைகளை ஆறுதல் படுத்தினது போல இவர்களோடும் பேசி இவர்களோடு தனிப்பட்ட முறையில கர்த்தர் இறங்கி வந்து இடைபடும்படி நான் ஜெபிக்கிறேன்.
ஆறுதல் படுத்துங்க, தைரியப்படுத்துங்க, பலப்படுத்துங்க, சுகப்படுத்துங்க. இருதயத்திற்கு சமாதானத்தை கொடுங்க. பல நினைவுகளினால் அலக்களிக்கப்படுகிற அந்த நிலைகள் மாறுவதாக. உங்க கரத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறேன். அதிசயமாய் நடத்தும். நீர் அப்படி செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. சமாதானம்.